சோகம் ஏற்பட்டிருக்கு. ஒரு நாற்பது பேருக்கு மேலே இறந்து நாற்பது பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு மேற்கொண்டு இறப்பு வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாங்கள் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாது. ஒரு விசேஷங்களுக்கும் காவல்துறை, போலீஸு, கவர்மெண்ட்டு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை மீறி அசம்பாவிதத்தில் பல பேர் பல இடங்கள்ல என்ன இறந்துக்கிட்டே இருக்காங்க. அதை மாதிரி அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதே நம்மளுடைய கருத்து, நம்மளுடைய கோரிக்கை. அதுதான். ஏற்கனவே திருச்சியில் நடந்தப்ப விஷயம் நடந்தப்ப அவர் வந்து சேர்றதுக்கே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆச்சு. அந்த பயணத்துக்கு பிரச்சனை விமான நிலையத்திலேருந்து அவர் இங்கே வர்றதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு. ஏன்னா அவர் வச்சிருக்கக்கூடிய பஸ்ஸு பெரிய பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்கு தக்கன ஏற்பாடை பண்ணணும். இதை இதை எதிர்த்து கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. கோர்ட்டே கண்டனம் தெரிவித்து கூட்டத்தை அளவோடு உங்கள் உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும், சிலம்பல் பண்ணக்கூடாது, பொதுச்சொத்தை சேதப்படுத்தக்கூடாது, ஒழுக்க நெறியாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர்லாம் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு மேற்கொண்டு சேதம்னா நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சேதமாக இருக்கிறதெல்லாம் வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவெல்லாம் போட்டிருந்தாங்க, கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் அப்புறம் நாகைக்கு வந்தாங்க, திருச்சிக்கு வந்தாங்க, ஒரு ஊராக வந்தாங்க, நாமக்கல் வந்தாங்க. நேற்று கரூர் வந்துட்டார் பிரச்சாரத்துக்கு. கரூரில் வந்தோடனே பெரிய லெவலில் பேசி முடித்தோடனே அவங்க பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு வர்றதா இருந்தது, நைட்டு ஏழு மணி ஆச்சு. அதனால் மக்கள் ஊரம் வாங்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே இடமெல்லாம் போட்டாங்களா, நடு ரோட்டில் வந்துங்கன்னே நான் நிற்பேன், அங்கே நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஊரம் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் போட்டி அவரை பார்க்கணுங்கிற ஒரு வேகத்தில் அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காரு, ஊனமுற்றோர் வர வேணாம், குழந்தைகள் வர வேணாம், வயசானவங்க வர வேணாம், இப்படிலாம் நிறையா விஷயத்த சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனால் யாரும் கேட்குறாப்புல ஒரு ஆர்வம் மீதியால் எல்லாரும் பிள்ளைகளை தூக்கிட்டு வந்துடுறாங்க. கடைசியில் பார்த்தா டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்தில் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது, ரோடு இருக்குது, அது இருக்குது, எது இருந்தாலும் ஒரு ஆர்வம் மிகுதியில் அவங்க வர்றாங்க. நேற்று கவர்மெண்ட் பார்த்தேன், பார்த்து இது ரொம்ப மோசமான நிலைமையாக போச்சு. டிரான்ஸ்ஃபார்த்தெல்லாம் பிடிச்சி ஏறுறேன், ஹெச்டி லைன் பூரா ஓடிக்கிட்டு இருக்கு, இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டேன். கரண்ட் ஆஃப் பண்ணி, ஏன் கரண்ட் ஆஃப் பண்ணி நீங்கள் சொல்லலாம். கரண்ட் ஆஃப் பண்ணினா ஹெச்டி லைன்லாம் வந்துச்சுன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் வயர் விழுந்துச்சுன்னா என்ன இருக்கிற ஐம்பதாயிரம் பேர் சாக வேண்டியது. அப்போ அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டேன், அது சரியாக வராது அப்படிங்கிறதுக்காக கரண்டை கட் பண்ணிட்டேன். இருக்கக்கூடிய வெளிச்சத்தில் வச்சு போய்கிட்டு இருக்கு. அப்போ தண்ணி தாக மயங்கி ஒருத்தருக்கு பிள்ளைய காணாம்பேன், ஒருத்தன் புருஷனை காணாங்கிறேன், இப்படி ஆளாளுக்கு ஒன்றுன்னே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவருடைய பிரச்சார பயணம் பாதியோடய நின்றுச்சு. கேட்டால் அப்புறம் அங்கே சாக்கடையில் பெரிய சாக்கடை ஒன்று காட்டுறாங்க, அந்த சாக்கடையில் பூரா தள்ளி விழுந்துட்டாங்க அப்படின்னு காட்டுறாங்க. இவ்வளோ பெரிய ஏற்கனவே இது ஒன்றும் பயிற்சி இல்லாத ஆள் இல்லை. நீங்கள் எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையும் நீங்கள் எவ்வளோ கூட்டம் வருது, அதை எப்படி ஒழுங்குபடுத்தணும், எந்த கட்சி தலைவருக்கு யார் வர்றா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் கிடையாது போலீஸுக்கு. அந்த இடத்துல வரும்போது திருச்சியிலேயே நீங்கள் பாடம் கற்றுருக்கணும், திருச்சியில் நீங்கள் பாடம் கற்றுக்கல. சரி, நாகையில் கற்றுருக்கணும், கற்றுருக்கல. நாமக்கல்ல கற்றுருக்கணும், கற்றுருக்கல. பத்தாயிரம் பேர் டிஜிபி சொல்கிறாரு, பத்தாயிரம் பேர் அவங்க எழுதி கொடுத்தாங்க, வந்தது இருபத்தையாயிரம் பேருங்கிறாங்க. பேப்பர்கார ஐம்பதாயிரம் பேர் சொல்கிறேன். என் கணிப்புக்கு ஒரு லட்சம் பேராவது இருக்கும். அப்போ ஒரு லட்சம் பேர் வரக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல சின்ன இடத்துல ஒரு சந்து மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு லட்சம் பேர் அடைச்சி விட்டீங்கன்னா, இங்கிட்டு தள்ளுனா சாக்கடை, இங்கிட்டு தள்ளுனா டிரான்ஸ்ஃபார்மு, இங்கிட்டு தள்ளுனா பஸ்ஸு, இப்படி விழுந்தா சாகாமல் என்ன பண்ணுவேன்? அப்போ அதே உங்களுக்கு தெரிய வேணாமா? அப்போ அங்கனைக்கு இங்கே நீங்கள் கேட்டு போட்டுக்கணும், அங்கனே அடைச்சிருக்கணும். இப்போ என்ன ஆகி போச்சு, எவ்வளவு தொலைக்கு இந்தியாவிலே இல்லாத ஒரு சோகமாகி போச்சு. எந்த நடிகருக்கு இப்படி வந்திருக்கு, எந்த நடிகருக்கு வந்திருக்கு? மத்திய சர்க்கார் ஒன்று விளக்கம் கேட்டேன், என்னையா அது இழிச்சாத்தனமாக இருக்குது. இந்தியாவில் நூறு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. விஜயை தாண்டி பிரபலங்கள்லாம் தமிழ் இந்தியாவில் அங்கேயும் கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்கேன், ஊர்வலம் நடத்திக்கிட்டே இருக்கேன். அங்கெல்லாம் ஏன் சாகலை, இங்கே மட்டும் ஏன் செத்துருக்கேன், காரணம் என்ன? எனக்கு விளக்கம் கொடுன்னு அவன் கேட்டேன். கவர்னர் விளக்கம் கொடுன்னு கேட்டால் மத்திய சர்க்கார் உள்துறையிலேருந்து விளக்கம் கேட்டாங்க. இப்போ முடிச்சுட்டு கிடக்காங்க. இதுக்கு இடையில விஜய் வந்து இதுக்கு நீதி விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும்னு அவர் ஒரு கோர்ட்டுக்கு அவர் நீதிபதிகிட்ட போய் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் ஒரு கோரிக்கை வச்சுட்டு அது நாளைக்கு விசாரணைக்கு வரும்னு வேற சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இது ரொம்ப துயரமான சம்பவம். இந்த மாதிரி விஷயத்தையே வரக்கூடாது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி இந்த மாநாட்டுக்கு, இந்த பேரணிக்கு, இந்த பொதுக்கூட்டத்துக்கு, இந்த பரப்புரைக்கு, விஜய் பரப்புரைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி டிஷர்ட்ல இருந்து செல்போன்லாம் கொடுத்ததா செய்தியெல்லாம் வந்துச்சு, பேப்பர்லேயே வந்துச்சு. இந்த வேலையை நீங்க ஏன் பாக்குறீங்க? போனா போத்தே செய்வேன், இதை தடுத்தியலா? இது என்ன காரணம் தடுக்கிறீங்க? எனக்கு எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. போலீஸே இவ்வளோ செய்யணும். ஒரு திருவிழான்னா ஐநூறுனா இவ்வளோ வருவேன், இப்படி இப்படி ஏற்பாடு பண்ணணும். இல்லை இதுக்கு எங்களால் ஒழுங்குபடுத்த முடியாது, ரத்து. கோர்ட்லேயே சொல்ல முடியானே, இல்லைங்க அதிகமான ஆள் வர்றேன், உயிர்ச்சேதாகி போவோம், பொருட்சேதாகி போவோம், வர்றேன் பூரா இளைஞர்கள், அவனுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, ஆர்வம் மட்டும்தான் இருக்குது, அவன் உயிரை பாதுகாக்கலை, அவன் உடமையை பாதுகாக்கலை, பக்கத்து ஆளை ஒரு உயிர் நினைக்கல, ஒரு ஆர்வம் மிகுதியால் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால நான் இதுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போலீஸே சொல்லியிருக்கணும். ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேருக்கு வந்து ஐநூறு போலீஸ் நானூறு போலீஸார போட்டிருக்க. ஒவ்வொரு இடத்துல எத்தனை இடத்துல பாடம் கற்றுருக்கு, அஞ்சு மாவட்டம் நாலு மாவட்டம் சுற்றிட்டார் அவர். இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பயிற்சி வேணுமா? அது அரசியல் கட்சி மேலே தப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய போலீஸ் நீ எங்கே போன ரத்து பண்ணி விட்டுருக்க வேண்டியானே, இங்கே வா சரியா வராது, இந்த இடத்துல போ, கிரவுண்டுக்கு மைதானத்துக்கு போயிரு, நீ பொது ஊருக்குள்ள வராத, சரி தெரியாதா? அப்போ நான் கூட்டம் நடத்தினா நூறு பேர் வருவேன், எடப்பாடி பழனிசாமி கூட்டினா ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் வருவேன், ஸ்டாலின் கூட்டினா ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வருவேன். இப்படிலாம் ஒரு இருக்கு. சினிமா நடிகர் விஜய் முத முத வர வர பார்க்கறதுக்கு ஒரு லட்சம் பேர் வர்றேன். அப்போ அது உங்களுக்கு தெரியுதுல, ஏன் நீங்கள் பாதுகாப்பு பலப்படுத்துறீங்கன்னு நான் கேட்குறேன். பாதுகாப்பு போட்டிருந்தா அவள் வந்திருக்காதுல, அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல, வேன் வரும்போது அங்கேயே தடுத்து நிப்பாட்டிருக்கலாம்ல. எத்தனை இடத்துல நாங்களாம் ஒரு மாநாடு போகுங்கன்னே தடுத்து நிப்பாட்டிருக்காங்க, போகாத இடம் இல்லை, பெரிய பிரச்சனை ஆக்கிரும், இதாகிக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை பண்ற, எவ்வளோ சொல்ற, இந்த இந்த விஷயத்துல ஏன் சொல்ல மாட்டேங்கிற காரணம் என்ன? அசம்பாவிதம் நடக்காதுன்னு நினைக்கிறியா? நடக்காதுன்னு நினைக்கிறியா? நடக்கட்டும்னு நினைச்சியா? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. இது ஒரு பக்கம் அரசாங்க நிர்வாகம், போலீஸ் தோத்து போடக்கூடிய நிர்வாகம் இது ஒண்ணு. கூட்டம் அவ்வளவு கூட்டம் வருது, நாங்களே கருதுறேன்னு சொன்னா இது ஒரு பதிலா? இது ஒரு பதிலா? டிஜிபி பதில ஏத்துக்கிற முடியுமா? நாங்க கூட்டமே பத்தாயிரம் பேர் தான் கணிச்சாராம், பதினஞ்சாயிரம் பேர் பாதுகாப்பு போட்டிருந்தாங்களாம். திருச்சியில அப்படித்தானே சொன்னீங்க, அப்புறம் எப்படி லட்சக்கணக்கான பேர் சேர்ந்தேன்? நாமக்கல் அப்படித்தானே சொன்னீங்க, அப்புறம் லட்சக்கணக்காக சேர்ந்தேன். நாகையில் அப்புறம் எப்படி சேர்ந்தேன்? தஞ்சாவூர்ல அப்புறம் எப்படி சேர்ந்தேன்? அப்போ இதெல்லாம் தெரியுது உங்களுக்கு, பயிற்சி இருக்குல்ல. பயிற்சி இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணணும்? இந்த இடத்துல அவர் விஜய் கூட ஒரு லட்சம் பேர் வருவேன், இங்கே இந்த ப பத்தாது, இந்த இடம் பத்தாது, இந்த இடத்த தூக்கி பெரிய கிரவுண்டில் போட்டுற வேண்டியது, அந்த கிரவுண்டில் போட்டுங்க, ஊர்வலம் வராதீங்க, பொதுக்கூட்டமாக நடத்திக்கங்க, சினிமா நடிகர் நீங்கள், உங்களை பார்க்கறதுக்கு ஆர்வம் இருக்குது, அதனால இங்கே கொடுக்க முடியாது, ஒரு கிரவுண்டை போட்டுக்குங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும்ல. அதுவும் சொல்றாங்க இல்ல, இந்த ஓரமாக நடத்திட்டு போங்கிற வாக்கியா மாதிரி இருக்கு, வாக்கியால பிடிச்சி தள்ள அவன் சாக இவன் சாக, பெரிய வண்டியில பிடிச்சிட்டு அவர் வர்றாரு, அவன் சாக இவன் சாக, கடைசியில கரூரே அழுது அழுதுகிட்டு கிடக்காங்க. ஐம்பது பேர் செத்து போனாங்க, ஐம்பது பேர் ஆயிரம், ஐம்பது பேர் குளோஸ். அதோட ஏற்கனவே விஜய் போட்ட ஆரம்பத்துல விஜய் போட்ட பிளானே முத தப்பு. சனி ஞாயிறுல தான் நான் பிரச்சாரம் பண்ணுவேன்னு போட்டதே தப்பு. அதை பார்த்துக்கங்க, உங்களுடைய பேச்சே தப்பு. அன்னைக்கு இளைஞர் வருவேன், இளைஞர்கள் வரும், சின்ன பிள்ளைகள்லாம் வரும், பிள்ளைகள்லாம் வீட்டில் இருப்பாங்க, உள்ள வீட்டை வீட்டம்மா கூட வீட்டில் இருப்பாங்க. அப்படிங்கிறக்கா நீங்கள் திட்டமிட்டே நீங்கள் கூட்டத்தை கூட்டுறதுக்காகவே இந்த இந்த ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்க. இது உங்க மேலே பெரிய தப்பு. சனி ஞாயிறு நீங்கள் எதுக்கு போடுறீங்க? சனி ஞாயிறு தான் போடுவேன் அப்படின்னு சொன்னா உங்க மேலே ஒரு தப்பு இருக்குல்ல. கூட்டம் அவ்வளோ அளவு அளவுக்கு அதிகமாக வருதுன்னு தெரியல, இல்லை செத்து போனா என்ன பண்ணுவீங்க? உங்க மேலே தப்பே இல்லை, அது வேற விஷயம். ஆனா உங்க மேலே தப்பு இருக்க மாதிரி தானே வருது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் பிரச்சாரம் பண்ணுவேன், மற்ற நாள்ல விழுந்து தூங்குவேன் மெட்ராஸில் அப்படின்னு சொன்னா அப்புறம் இதுக்கு என்ன பண்றது? இதுக்கு என்ன பதில் சொல்றது உங்களுக்கு? உங்க மேலே தப்பு இருக்குல்ல.
அரசாங்கம் மேல எண்பது சதவீதம் தப்பு, உங்க மேல இருபது சதவீதம் தப்பு இருக்குல்ல, தப்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அன்னைக்கு பிரச்சாரம் அந்த மாதிரி ப்ரோக்ராம் நீங்க எடுக்கலைன்னா உங்களுக்கு கூட்டம் கம்மியா வந்திருக்கும். வெள்ளிக்கிழமை பிரச்சாரம் பண்ணிருந்தீங்கன்னா கூட்டம் உங்களுக்கு கம்மியா வந்திருக்கும். வியாழக்கிழமை பண்ணிருந்தீங்கன்னா கூட்டம் கம்மியா வந்திருக்கும். உங்களுக்கு கூட்டம் கம்மியா இருக்க மட்டும்தான் செய்தி வரும். ஆனா எல்லாம் உயிரோட இருந்திருப்பேன். இப்ப என்னாச்சு, நீங்க சனிக்கிழமை ப்ரோக்ராம் போட்டு ஞாயிற்றுக்கிழமை ப்ரோக்ராம் போட்டு எங்கே பார்த்தாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு பேப்பர்ல எழுதி ஐம்பது பேர் செத்தே போனேன். இதே நடந்துச்சு கடைசியில். இதுல என்ன இதுல என்ன இருக்கு உங்களுக்கு? இதுல என்னையா இருக்கு? கடைசி நீங்க இருபது லட்சம் தலைக்கு கொடுத்து, முதலமைச்சர் தலைக்கு கொடுத்து, இப்படி ஆள் ஆள் தலை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. யாரு மேல குறைன்னு இது வரைக்கும் இந்த விசாரணை ஒரு நபர் விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் நீதிபதி போட்டிருக்காரு, ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய கமிஷனை போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுல விஜய் வேற சிபிஐ விசாரணை வேற கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது எங்கே போய் நிற்கும்னு தெரியல. இது இனிமேல் சாதாரண ஆள் நீ கூட்டமே நடத்த முடியாது. விஜய் இனிமே விஜய் இனிமே இப்ப பேர் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை, விடவே மாட்டாங்க. அதை பார்த்துங்க. அவர்னு இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே பெரிய இடைஞ்சலா வந்து நிற்க போகுது. ஒருத்தன் செத்தா நீ மொத்தமா இடைஞ்சல் வந்து நிற்க போது கோர்ட்லாம் குறவல்ல கத்தி வைக்க போறேன் எல்லா அரசியல் கட்சிக்காரங்க. ஏற்கனவே யார் கூட்டம் நடத்தினா இருபத்தாயிரம் டெபாசிட் பண்ணி நடத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க கோர்ட்ல. எந்த கூட்டம் நடத்தினாலும் ஒரு அதிகபட்சம் ரெண்டாயிரம் ரூபாயில வேலை முடிகிறத இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கூட்டம் நடத்தினா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் எங்களை மாதிரி ஆள்கிட்ட இருக்கா? விஜய் கட்டுவாரு, எடப்பாடி பழனிசாமி கட்டுவாரு, ஸ்டாலின் கட்டுவாங்க, எல்லா கட்சிக்காரன் கட்டுவேன். எங்களை மாதிரி சின்ன கட்சிக்காரன் கட்ட முடியுமா? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டி ஒரு கூட்டத்தை போட்டு கிராமத்துல பேசி அது நடக்கிற வேலையா? நடக்குமா? நடக்காது. ஆக எப்படி சும்மா இருக்கக்கூடிய காலத்தை இருபத்தி ஆயிரம் கட்டு முப்பதாயிரம் கட்டுன்னு சொல்லி இப்போ ஒரு உத்தரவெல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. இது லட்சணத்துல இதுல ஐம்பது வயசுக்கு போனேன் நாற்பது வயசுக்கு போனேன் தொலைஞ்சிச்சு, அதோட கூட்டமே நடத்த விட மாட்டாங்க. அதோட எல்லாரும் யூடியூப்ல பேசிட்டு எல்லாரும் டிவியில பேசிட்டு போயிட்டே இருக்காங்க போறேன் கடைசியில. இது ரொம்ப தப்பு. இது போலீஸ் துறை மேல ரொம்ப தப்பு. அங்கே இருக்கும் போதே நீங்க கோர்ட்ல தெளிவா ஒப்படைச்சிருக்கணும். இங்க வாங்க, ரெண்டு லட்சம் பேர் வர்றேன், மூணு லட்சம் பேர் வர்றேன், அவனுக்கு நிதானம் தெரியல. வர்றாலும் சின்ன பிள்ளைய, வர்றாலும் கூட இளைஞர்கள், அவனுக்கு ஒன்று டிரான்ஸ்பாரத்தில் ஏறுறேன், போஸ்ட் மரத்தில் ஏறுறேன், பஸ்ஸில் கட்டி பிடிச்சி ஏறுறேன், பரணியை பிடிச்சி ஏறுறேன், அவனை நம்ம நிதானிக்க முடியல, அவனுக்கு ஒழுங்குபடுத்த நம்மளால முடியல. அதனால விஜய் கூட்டத்தை தடை பண்ணுங்க. ஒரு கிரவுண்டு, கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லணும்ல. அதுவும் சொல்றாங்க இல்லை. இருபது கண்டிஷன், முப்பது கண்டிஷன், நாற்பது கண்டிஷன் போட்டு கடைசியில ஊருக்குள்ள ஆளை விட்டு கடைசியில ஐம்பது பேர் செத்ததே முன்ன என்ன எத்தனை பேர் சாப்பிட்றான்னு தெரியல. இனி யாரும் கூட்டம் நடத்த முடியாதுப்பா. எடப்பாடி பழனிசாமி யாருமே நீ உள்ள விடவே மாட்டாங்க. இப்படி பெரிய பஸ்ஸை வச்சுக்கிட்டு உள்ள உள்ள விட்டு கடைசியில எக்கச்சக்கமான உயருக்கு உயிர் சேதம் ஏற்பட்டு பெரிய அளவில் டிவி பூரா பேப்பர் பூரா இதே மாதிரி சோக பொருளாக கேட்டு கடைசியில எங்கே போய் நிற்கிது? இந்தியாவே அரண்டு போய் கிடக்கு. என்னடா இப்படியெல்லாம் ஒரு பத்தாம் பச்சரி பணங்க வருவானா, இப்படியெல்லாம் கூடுவானா அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டுக்காரனும் பார்த்து மிரட்டுறேன். ஏற்கனவே எம்ஜிஆரை பார்த்து நாடு கெட்டு போச்சு. சிவாஜி கணேசனில் கட்சி தொடங்கி எம்ஜிஆர் கட்சி தொடங்கி கடைசியில் இப்போ ஆளை பார்க்கறக்கே கூட்டம் கூடி கூடி கடைசியில் எல்லாமே பேர் கெட்டு போய் கிடக்கு. இப்போ விஜய் வந்து இவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே ஒரு கூட்டம் போய் இன்னைக்கு கடைசியில் செத்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்காரங்க பூரா புதிய புதிய சட்டங்களாக வரப்போகுது. சரி பார்ப்போம், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நம்ம நினைக்கிறோம். அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.